அப்பா. என்ன? நான் உங்ககிட்ட சில விஷயத்த சொல்லாம மறைச்சிட்டேன். அத மனசுலயே வச்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அதான் உங்ககிட்ட சொல்லிடலாம்னு முடிவு எடுத்துட்டேன்.
சரி சொல்லு.
2 நாளைக்கு முன்னாடி உங்க வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல்ல, அது முன்னாடி வந்தவன் இடிக்கல, நான் தான் வேணும்னே போய் இடிச்சேன்.
பரவாயில்ல விடு.
3 நாளைக்கு முன்னாடி குடோன்ல ஃபயர் ஆயிடுச்சுல்ல, அதுவும் நான் தான் வத்தி பெட்டி வச்சு விளையாடிட்டு இருக்கும்போது தெரியாம.
பரவாயில்ல, ஆனதாச்சு, விட்டு தள்ளு.
அப்புறம் இன்னைக்கு காலையில 10,000 ரூபாய் கொடுத்து பேங்க்ல போட சொன்னீங்கல்ல, அதையும் நான் தொலைச்சிட்டேன்.
பரவாயில்ல விடு, மனுஷனா இருந்தா தப்பு பண்ணாதான் செய்வான். ஆனாலும் நீ மனுஷன் இல்ல மிருகம்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, விட்டு தள்ளு, மன்னிச்சிட்டேன்.
அப்பா, நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் இவ்வளவு நேரம் சொன்ன விஷயத்துக்கும் இப்போ சொல்ல வர விஷயத்துக்கும் கம்பேர் பண்ணா இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லப்பா.
என்னது அது?
அட விடுங்கப்பா, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. இது சொன்னா உங்க டைம் தான் வேஸ்ட் ஆகும்.
பரவாயில்ல சொல்லிடு, எதையும் மனசுல வச்சிட்டு இருக்காத, சொல்லிடு.
அது ஒண்ணும் இல்லப்பா, 2 நாளைக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ட்ரிப்புக்கு போனல, போகும்போது இந்த ஹால் லைட் ஆஃப் பண்ணாம போயிட்டேன். நைட் எல்லாம் எரிஞ்சிட்டு இருந்துச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அட நாய, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? கரண்ட் கம்பெனி ஓனர் மாதிரி தெரியுதா? நம்ம வீட்டுக்கு மட்டும் எவ்வளவு கரண்ட் வேணும்னாலும் ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. பா பாப்பா, நான் மறந்துட்டேன்பா. என் சொத்தளிக்க வந்த சனியனு உங்க அம்மா என்ன கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது வரதட்சணையா சோலார் பேனல் எடுத்துட்டு வந்தா ஃப்ரீயா லைட் ஃபேன் ஓடுறதுக்கு. மாசம் ஆனா கரண்ட் பில் கட்டணும். அந்த கரண்ட் பில் காசு யாரு? உங்க ஒப்பனா கட்டுவான். அட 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 அட, ஃபேன் ஓடுது, அந்த லைட் எரியுது, இந்த லைட் எரியுது. ஒரு வேலை பண்ணு, என்னையும் எரிச்சிடு. வா, ஏன் சுவிட்ச் ஆன் பண்ணு. மகனே, நியூட்டன் என்ன சொன்னாரு தெரியுமா? கரண்ட் அதிகமா யூஸ் பண்ண கூடாதுன்னு சொன்னாரு. என்ன சொன்னாரு? கரண்ட் அதிகமா யூஸ் பண்ண கூடாதுன்னு சொன்னாரு. இதை எப்போ சொன்னாரு நியூட்டன்? நான் எந்த புக்லயும் இந்த மாதிரி படிக்கவே இல்லையே. நான் உன் வயசுல இருக்கும்போது, ஐயோ போதும் நிறுத்துங்கப்பா, எனக்கு எல்லாம் தெரியும். நீங்க என் வயசுல இருக்கும்போது நீங்களும் நியூட்டனும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருந்தீங்க. அப்போ பிரேக் டைம்ல நீங்களும் நியூட்டனும் மரத்தடியில உட்கார்ந்து ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நியூட்டன் உங்ககிட்ட எப்பவுமே கரண்ட் அதிகமா யூஸ் பண்ணாதீங்க, கம்மியா யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னார்ல, அப்படித்தானே? நியூட்டன் என்கிட்ட இன்னொன்னு சொன்னாரு, அதையே நீ சொல்லல. என்ன கரண்ட் பில் என்ன உங்க ஒப்பனா கட்டுவா? ஐயோ, இப்ப இதுக்கு என்ன ஆச்சு? இந்த ஃபேனோட கனெக்ஷனை நான் தான் கட் பண்ணேன். ஏன்பா? ஏன்னா நீ 24 மணி நேரமும் வெட்டியா உட்கார்ந்து அந்த ஸ்பின்னரே சுத்துறதுக்கு பதிலா ஏஞ்சி நின்னு அந்த ஃபேனை சுத்துனா என் கரண்ட் பில் மிச்சமாகும்ல.
கரண்ட் பில் என்ன உங்க அப்பனா கட்டுவான்? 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 ஒரே தாகமா இருக்கு. இந்த வீட்ல குடிக்க தண்ணி கேட்போம். அக்கா அக்கா அக்கா, இந்த வீட்டு கரண்ட் பில்லும் என்ன உங்க அப்பனா கட்டுவான்?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஹலோ, எலக்ட்ரிஷியனா? எங்க வீட்ல கொஞ்சம் ப்ராப்ளம், கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ப்ரோ எலக்ட்ரிஷியன்,
நல்ல வேளை சீக்கிரம் வந்துட்டீங்க. எங்க வீட்ல எந்த சுவிட்ச் போட்டாலும் ஒரே சத்தம் தான் வருது. ஏசில மட்டும் தான் அந்த சத்தமே வரல. காலையில ஏஞ்சி ஏசி ஆன் பண்ணா ஏசிலயே அதே மாதிரி சத்தம் வருது.
என்ன சத்தம் அது?
ஆன் பண்றேன், நீங்களே என்ன சத்தம்னு பாருங்க.
கரண்ட் பில் என்ன உங்க அப்பனா கட்டுவான்?
கேட்டீங்களா? எங்க இன்னொரு தடவை ஆன் பண்ணுங்க. இதோ பண்றேன்.
கரண்ட் பில் என்ன உங்க அப்பனா கட்டுவான்?
இல்ல ப்ரோ, என்னால இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியாது.
ஏன் சரி பண்ண முடியாது?
ஏன்னா
எங்க வீட்லயும் இதே மாதிரி தான் சத்தம் வருது. என்ன ப்ரோ சொல்றீங்க? ஆமா ப்ரோ, என்ன ப்ரோ பண்றது? ரொம்ப தமாசு இல்ல?
அங்கிள், அது வந்து
என்னது அங்கிளா? உனக்கும் எனக்கும் 1-2 வயசு தான் வித்தியாசம். I am very young. நீ என்ன பேர சொல்லியே கூப்பிடலாம்.
Okay uncle.
சரி சரி, குடிக்க ஏதாச்சும் வேணுமா?
குடிக்கெல்லாம் ஒண்ணும் வேணாம் அங்கிள், எனக்கு ஒரே வேக்காடா இருக்கு, காத்தே வரல.
ஒரு நிமிஷம். மகனே மகனே மகனே.
என்னப்பா?
சிம்ரனுக்கு ரொம்ப வேர்க்குதான். நீ என்ன பண்ற, ஹால்ல இருக்கிற ஏசி ஃபேன் எல்லாம் ஆன் பண்ணிடு. ஆன் பண்ணிட்டு ரூம்ல இருக்கிற ஏசி ஃபேனையும் ஆன் பண்ணிடு. ஆன் பண்ணிட்டு ரூம் கதவையும் ஃபுல்லா திறந்து வச்சிரு. அப்பதான் ஹால் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். என்ன நான் சொன்னது சரிதானே? யாரா என்ன செருப்பால அடிச்சது? டேய் நீதானே?
நான் இல்லப்பா.
அப்பா நீங்களா? கரண்ட் பில் என்ன உங்க அப்பா நான் கட்டுமா?